Hello friends, back to Bhavani lifestyle. கொண்டு ட்ரெயினில் ஏறியாச்சு. ஜம்முன்னு வயிறு பசிக்கு சாப்பிட்லாமா? சாப்பிடல முன்ன நான் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வர மறந்துட்டேன். தம்பி எடுத்து வச்சாரு, எடுத்து அங்கேயே மறந்துட்டு வந்து தண்ணிக்காக வெயிட்டிங். பயங்கர தண்ணி தாக எடுக்கு. அதனால நான் தண்ணி குடிக்கல. முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் தம்பி, தம்பி ஒய்ஃப் எனக்கு என்ன சமையல் பண்ணி கொடுத்துருக்காங்க அதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போங்க. போவாதீங்க, சேர்ந்து சாப்பிட வாங்க. ரொம்ப நேரமாக எனக்கு வயிறு பசி, ஆனால் தண்ணி இல்லாமல் சாப்பாடு வச்சுட்டு விக்கிட்டுன்னா என்ன செய்வோம்? அதுக்கு பயந்து பயந்து தண்ணி கேட்க வெயிட்டிங். தண்ணி நல்லா கூலாக ஐஸாக இருக்குது, பல்லு கூசுது. மணி இப்போ தான் 11. ஆனால் வெக்க தூள் கிளப்ப ஆரம்பிச்சிட்டு போகும்போது குளிர் தாங்க முடியல. ஊருக்கு போகும்போது, மும்பைக்கு போகும்போது வெயில் தாங்க முடியல. இது எப்படி இருக்கு? வாங்க, சியர்ஸ். எனக்கு ஜில்லா தண்ணிலாம் குடிக்க முடியாது, பல்லெல்லாம் கூசும். ஓகேவா? இப்போ என்ன சாப்பாடு பார்க்கலாமா? Come follow me. ஒரு டவல் எடுத்துக்கலாம். மடியில் சூப்பராக விரிச்சிக்கலாம். ஏத்தம்பழம் 3 கொடுத்தாங்க. காலையில் பசி தாங்க முடியாம ஒன்று சாப்பிட்டுட்டேன். வாழைப்பழம், ஏத்தம்பழம், தண்ணி, இட்லி. இது இவ்வளவும் நாளைக்கு நான் மும்பை போய் இறங்குறதுக்கு சாப்பாடு, சரிங்களா? எங்கள் தம்பி என்னென்னமோ எடுத்து போட்டுருக்கா. குட்டி வாழைப்பழம். நான் பற்றி பார்த்தீங்களா, தொலி கீழே இறங்கி போய் சோம்பேறி போட்டு தொலி எங்கே வச்சுருக்கேன். இது லெமன் ரைஸ், இது தயிர் சாதம், இது லெமன் ரைஸ், இது தயிர் சாதம், 2 பார்சல் இட்லி, இன்னொரு பிளேட்டு, ஒரு ஸ்பூனு. இந்த டப்பாக்கில் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். ஐஸ்கிரீம் இல்லை, சட்னி. இது தக்காளி சட்னி பண்ணியிருக்காரு. ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், தயிர் ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், லெமன் ரைஸ் கூட சாப்பிட்லாம், இட்லி கூடயும் சாப்பிட்லாம். இதுதான் என்னோட ட்ராவல் சாப்பாடு. நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும்னு சொல்லுங்கள். இப்போ நான் லெமன் ரைஸும் சாப்பிட மாட்டேன், தயிர் ரைஸும் சாப்பிட மாட்டேன். இப்போ இந்த இட்லி மட்டும் தான் சாப்பிடுவேன். இந்த ஒரு இட்லி எடுத்து இங்கே வச்சிடலாம். ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறது இந்த இட்லி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நேற்று அவசரத்துக்கு மாவு வீட்டில் அரைக்கல, ரெடிமேட் மாவு தான் வாங்கினது. அதுக்கு இந்த நம்ம இப்போ தக்காளி தொக்கு. எங்கள் தம்பி சமையல் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. எங்கள் அம்மா கை பக்குவம் அப்படியே இருக்கு அவருக்கு. இட்லி பாருங்க, இட்லி அவிச்சு தந்தது எங்கள் தம்பி ஒய்ஃப். இட்லி அவிச்சு தந்தது எங்கள் தம்பி ஒய்ஃப். லெமன் ரைஸ், டொமாட்டோ, சாரி, நம்ம லெமன் ரைஸும் தயிர் ரைஸும் பண்ணது எங்கள் தம்பி. சட்னியில் தூக்கல இஞ்சி பூண்டுலாம் போட்டிருக்காரு. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இந்த தட்டை நல்லா வலிச்சு இட்லியை நல்லா வயிறு நிறையா சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழம் பேர் என்னன்னு தெரில. இந்த வாழைப்பழம் டேஸ்ட் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு ஸ்பூன் நம்ம தேன் குடித்தா எப்படி இருக்கும், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக சாப்பிட்டாச்சு.